உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பது நம்ம எல்லோருக்கும் பெருமை. மகாத்மா காந்தி அவர்களால் நாம் பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பாற்ற வேண்டும். மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜாதி, சமய, இன வேறுபாடு இல்லாத சமுதாயம் நம்முடைய இந்திய நாட்டில் உலகுக்கே எடுத்துக்காட்டாக இருப்பது தொடர்வதற்காக எல்லோரும் ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு, இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், மக்கள் வாக்குகளை முழுமையாக பதிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.